சின்னமனூரில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு ஒரே நாளில் 2000க்கும் மேற்பட்டோருக்கு நீர்மோர் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் கழகத்தினர் நீர்மோர் பந்தலை அமைத்து கடும் வெயிலில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நீராகாரங்களை நாள்தோறும் இலவசமாக வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் சின்னமனூர் நகர் கழகம் சார்பாக நகர் கழக செயலாளர் பிச்சைக்கடி ஏற்பாட்டின் பேரில் தேனி குமிளி தேசிய நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை கழக அமைப்பு செயலாளரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ஜக்கையன் மற்றும் தேனி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் நாராயணசாமி ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். அப்போது அங்கு திரண்டிருந்த பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு இளநீர், தர்பூசணி, பழச்சாறு, சர்பத், கம்பங்கூழ், குளிர்பானங்கள் மற்றும் குடிநீர் ஆகியவற்றை வழங்கினர். தேசிய நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டதால் அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகளை மைக் மூலமாக நகர் கழக செயலாளர் பிச்சைக்கடி கூவி கூவி அழைத்து அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலினை அனைவருக்கும் தேவையான நீராகாரங்களை பெற்று செல்லுமாறு அன்புடன் வேண்டுகோள் விடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் காலை முதல் மாலை வரை ஒரே நாளில் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் நீராகாரங்களை பெற்று சென்று பலனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சதகத்துல்லா, மாவட்ட கழக துணை செயலாளர் சர்க்குணம், மாவட்ட கழக பொருளாளர் இளைய நம்பி, சின்னமனூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் எல்லப்பட்டி முருகன், மாவட்ட இளைஞரணி இளம் பெண்கள் பாசறை செயலாளர் காசிமாயன், தேவாரம் பேரூர் கழக செயலாளர் சீனிவாசன், சின்னமனூர் நகர் கழக அவைத்தலைவர் இளநீர் ராமர், சின்னமனூர் நகர் கழக பாசறை செயலாளர் பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.